இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான நியூஸ் தான். பிரபல டைரக்டரான ஏடி ரகு அவர்கள் சமீபத்தில் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கன்னட சினிமா இண்டஸ்ட்ரியில் ரொம்பவே முக்கியமான டைரக்டர்களில் ஒருத்தர் தான் ஏடி ரகு அவர்கள். இவர் இயக்கிய ஆஷா படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து சூரியோதயா, கூரகுண்டு, மண்டையகாண்டு அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் எடுத்திருக்காரு. இந்த படங்கள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. குறிப்பாக ரஜினிகாந்த் சார் ஹிந்தியில் பண்ணியிருந்த மேரே அத்லெட் அப்படிங்கிற படத்தை இவர் எடுத்திருந்தார். அந்த படமும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்துச்சு. சமீப காலமாக இவர் படங்கள் எதுவும் பண்ணுறதில்ல. கையில் இருந்த காசெல்லாம் காலியாகி ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏகப்பட்ட பேர்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹெல்ப் கேட்டிருந்தாரு. கிச்சா சுதீப் அவர்கள் கூட இவருக்கு காசு கேட்டிருந்தாரு அப்படின்னு ஹெல்ப் பண்ணியிருந்தாரு. தொடர்ந்து இவர் பார்த்தீங்கன்னா சிகிச்சை எடுத்து வந்துட்டு இருந்த இந்த ஒரு நிலையில உடல்நல குறைவு காரணமாக ஏடி ரகு அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நியூஸ் வெளியாகி கர்நாடக ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. திரைப்பிரபலங்கள் எல்லோருமே தங்களோட கண்டோலன்ஸை வரிசையாக பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மேலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுமே ஏடி ரகு அவர்கள் எப்படிப்பட்டவர், அவர் கூட ஒர்க் பண்ண அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணி அவருக்கு தன்னோட கண்டோலன்ஸ் மெசேஜஸை பதிவு பண்ணியிருந்தாரு. ரொம்பவே முக்கியமான கன்னட டைரக்டரான ஏடி ரகு அவர்கள் இறந்து போயிருக்க விஷயம் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க பிரபல இயக்குனரான ஏஆர் முருகதாஸ் அவர்கள் கஜினி படத்தோட இரண்டாம் பாகத்தை எடுக்க போறாரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை, இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கஜினி படம் சூர்யா அவர்களோட நடிப்பில் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்த படம். இந்த படம் சூர்யா அவர்களோட கரியரையே சேஞ்ச் பண்ணியிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை அவர் ஹிந்திலையுமே ஆமீர் கானை வச்சு எடுத்திருந்தாரு. அங்கேயுமே இந்த படம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. தொடர்ந்து இப்போ ஆமீர் கான் அவர்கள் அந்த படத்தோட இரண்டாவது பாகத்தை எடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காராமா. இப்போதைக்கு அவர் பிரபல நடிகரான சல்மான் கான் அவர்களை வச்சு சிக்கிந்தர் அப்படிங்கிற படம் பண்ணி வந்துட்டு இருக்காரு. கூடிய விரைவில் அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தோட ஒர்க் முடிச்ச கையோடையே அவர் அடுத்து கஜினி படத்தோட இரண்டாம் பாகம் எடுக்கிறதுக்கான வேலைகளில் தான் இயங்க போறாராமா. அந்த படத்தோட கதையை பற்றி அவர் ஏற்கனவே அமீர் கான் அவர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் அவருமே ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காராமா. ஆனால் ஏஆர் முருகதாஸ் அவர்களுக்கு இருக்க ஐடியா என்ன அப்படின்னா, ஒரே நேரத்தில் சைமல்டேனியஸாக tamil மற்றும் ஹிந்தி ரெண்டுலேயுமே இந்த படத்தை எடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காரு. ஸோ அதற்கான க நடவடிக்கைகளை தான் இப்போ ஏஆர் முருகதாஸ் அவர்கள் இயங்கிட்டு இருக்காராமா. என்னை பொறுத்தவரை இது தேவையில்லாத ஆணி அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா பார்ட் டூ கஸ் வந்து இன்னமும் tamil சினிமா விட்டு போகலை. பார்ட் டூன்னு எடுத்த எல்லா படமுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடி வாங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கையில் எல்லா ரசிகர்களுக்கும் பிடித்தமான படம் கஜினி. அந்த படத்தோட இரண்டாம் பாகம் எடுக்கிறது சரியா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியை ஏற்படுத்தியிருக்கு. பழைய மாதிரி கத்தி துப்பாக்கின்னு ரொம்பவே ஒரு பேங்கரோட இவர் உள்ளே வந்தாருன்னா சூப்பராக இருக்கும். இது என்னோட பர்சனல் தாட். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கஜினி படம் பாகம் இரண்டு எடுத்தால் நல்லா இருக்குமா? உங்களோட தாட் என்ன? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.